Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வ உ சி நகரில் மண் சரிவில் சில வீடுகள் மண்ணில் புதைந்தன. குறிப்பாக ஒரு பெரிய பாறை ஒன்று சரிந்து அந்த வீடுகளின் மீது விழுந்துள்ளது. இதையடுத்து இதுகுறித்து மீட்புப் படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த வீடுகளில் ஏழு பேர் இருந்ததாக அக்கம் பக்கத்தினர் தெரிவித்தனர். ராஜ்குமார் என்பவரின் வீட்டில்தான் இந்த பாறை சரிந்து விழுந்துள்ளது. வீட்டில் ராஜ்குமார் மற்றும் அவரது மனைவி மீனா, இவர்களது குழந்தைகள் கௌதம், இனியா மற்றும் ராஜ்குமாரின் உறவினர்களின் மகன் மகன்கள் தேவிகா, வினோதினி, இன்னொரு பெண் என ஏழு பேர் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஏழு பேரையும் காணாததால் அவர்களின் நிலைமை என்னவென்று தெரியவில்லை. மண் சரிவுக்கு முன்பு ராஜ்குமார் செல்போன் எண்ணில் ஒருவர் பேசியதாகவும், ஆனால் மண் சரிவு ஏற்பட்ட பிறகு ராஜ்குமார் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது என்றும் கூறப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் அதிகாரிகள் அங்கு ஆய்வு செய்து வருகின்றனர். மீட்புக் குழுவினரும் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் பெரிய பாறையை அகற்றினால்தான் மீட்புப் பணியை தொடர முடியும். எனவே மீட்புப் பணியை தொடங்குவதில் சிக்கல் உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட்ட தேசிய மீட்புப் படையினர் சற்று நேரத்தில் அங்கு வந்து விடுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அப்பகுதியில் மலை அடிவாரத்தில் இருப்பவர்களை வசிப்பவர்களை அங்கிருந்து வெளியேற்றிவிட்டதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.